supreem court இல் திமுகவுக்காக வக்காலத்து வாங்கிய வழக்கறிஞர் கபில் சிபல். இந்த நொண்டி சாக்கெல்லாம் இங்கு சொல்ல வேண்டாம். திமுக தாக்கல் செய்த மனுவை விசிறி அடித்த நீதிபதி சூரியகாந்த். பறந்தது அதிரடி நோட்டீஸ். உச்சக்கட்ட அதிர்ச்சியில் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளை நடத்தி வருகிறது. ஆனால் இதை இண்டி கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எதிர்த்து வருகிறார்கள். கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் இந்த வாக்காளர் திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ள நிலையில் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று இந்த கட்சிகள் திட்டமிட்டு வருகின்றன. திமுக சார்பில் கடந்த 3ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வாக்காளர் திருத்தப் பணிகளை நிறுத்த வேண்டும் என்று தடை கோரி ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். இப்படி திமுக மட்டுமின்றி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் தாக்கல் செய்த மனுக்கள் இன்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. இதில் திமுக தாக்கல் செய்த மனுவை நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய் மாலியா பசி அமர்வு விசாரித்தது. அப்போது திமுக சார்பில் வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜராகி வாதாடினார். அப்போது அவர், தமிழ்நாட்டில் தற்போது மழைக்காலமாக இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் பருவமழை, வெள்ளம் மற்றும் மீட்பு பணிகளில் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள். அதோடு இது பண்டிகை காலம் என்பதால் இதுபோன்ற காலங்களில் பொதுமக்கள் வெளியூர்களுக்கு செல்வார்கள். அதனால் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் செல்லும் போது வீடுகளில் ஆள் இருக்க மாட்டார்கள். இதனால் அவர்களின் ஓட்டுகள் விடுபட அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதோடு கிராமப்புறங்களில் இணையதள சேவையும் இல்லாததால் இந்த பணிகளில் மக்கள் பங்கேற்பது கடினமாக இருக்கும். அது மட்டுமின்றி இந்த வாக்காளர் திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் அவசர கதியில் நடத்துகிறது. பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதோடு இது போன்ற அவசர கதியில் செய்யப்படும் பணிகளால் ஜனநாயக உரிமை பாதிக்கப்படும். அதனால் தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்தப் பணியை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடத்த உத்தரவிட வேண்டும் என்று அவர் வாதிட்டார். இதை கேட்ட நீதிபதிகள், தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்தப் பணிகள் நடத்துவதற்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்வதற்கும் சம்பந்தமில்லை. அதனால் இது போன்ற விஷயங்களை இயற்கை பேரிடரை காரணம் சொல்லி தடுத்து நிறுத்த முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய வாக்காளர் திருத்தப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். அது மட்டுமின்றி பண்டிகை காலம் என்பது எல்லா காலத்துக்கும் அவ்வப்போது வந்து செல்லும். அதனால் இதுபோன்ற உப்பு சப்பில்லாத காரணங்களுக்கெல்லாம் வாக்காளர் திருத்தப் பணிகளை நிறுத்த முடியாது. அதோடு தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்புதான் வாக்காளர் திருத்தப் பணிகள் நடந்துள்ளது. அதனால் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இறந்திருப்பார்கள், வீடு மாறி இருப்பார்கள், புதிதாக வாக்களிக்கும் தகுதியை நிறைய இளைஞர்கள் பெற்றிருப்பார்கள். அதனால் இதுபோன்ற திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த வாக்காளர் திருத்தப் பணிகள் நடந்தாக வேண்டும். அதற்கு இயற்கை பேரிடரை காரணம் சொல்லி தடை போட முடியாது.
மழை பெய்கிறது என்பதற்காக தேர்தல் நடப்பதை நிறுத்த முடியுமா என்று கூறியுள்ள supreem court நீதிபதிகள், இதை இந்த வாக்காளர் திருத்த பணிகள் அவசரகதியில் நடத்தப்படுவதாக கூற முடியாது. தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 6 மாதங்களுக்கு மேல் உள்ளது. அதனால் விடுபட்டவர்கள் கூட தங்களது பெயர்களை இணையத்தில் பதிவு செய்து வாக்களிக்கும் உரிமையை பெற்றுக் கொள்ளலாம். இப்படி தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம் அவகாசம் இருப்பதால் இதை அவசரகதியில் நடப்பதாக சொல்ல முடியாது என்று திமுக வழக்கறிஞர் கபில் சிபலிடம் கூறிய நீதிபதிகள், தமிழக அரசு கொடுத்துள்ள இந்த மனு குறித்து தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதோடு இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு வந்துள்ள நிலையில் அடுத்தபடியாக இதே வழக்கை மாநில உயர்நீதிமன்றத்தில் யாரும் தொடரக்கூடாது என்று தடை போட்ட supreem court அனைத்து மனுக்களின் நகல்களையும் தேர்தல் கமிஷனர் வழக்கறிஞரிடம் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை வருகிற நவம்பர் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்கள். அதே சமயம் திமுக தாக்கல் செய்த இந்த மனுவோடு அதிமுக சார்பிலும் ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இதையும் விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் நீதிபதிகளோ, நீங்கள் தனியாக மனு தாக்கல் செய்தால் மட்டுமே இதனை விசாரிக்க முடியும் என்று, ஏற்கனவே உங்களுக்கு முன்பே தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவோடு திடீரென்று மனு தாக்கல் செய்தால் அதோடு சேர்த்து இதனை விசாரிக்க முடியாது என்று சொல்லி புதிய மனு தாக்கல் செய்யுமாறு அதிமுகவுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். அதன் காரணமாக அவர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்த சட்டப்பணிகள் நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த வாக்காளர் திருத்த பணிகளுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உச்ச நீதிமன்றம் தடை போட்டு விடுவார்கள். இதை வைத்தே தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறும் வரை நாம் இழுத்து அடித்து விடலாம், வழக்கம் போல் போலி வாக்குகளை வைத்தே நாம் மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் என்று திட்டம் போட்டிருந்த ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். என்றாலும் இவர்கள் சொன்ன காரணங்கள் எதுவுமே அழுத்தமான காரணங்கள் அல்ல. தமிழ்நாட்டில் மழை பெய்கிறது, பண்டிகை வருகிறது என்பது போன்ற காரணங்களை சொல்லி தங்களுக்கு தாங்களே திமுகவினர் ஆப்படித்துக் கொண்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே வாக்காளர் திருத்தப் பணிகள் நடைபெறுவதற்கு தடை போடாமல் இந்த மனுவுக்கு விளக்கம் கொடுங்கள் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் மட்டுமே அனுப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுகவை பொறுத்தவரை தற்போது உச்சநீதிமன்றத்தில் PR Gavai தலைமை நீதிபதியாக இருப்பதால் இப்போதே இந்த SIR நடவடிக்கைக்கு தடை வாங்கிவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டினார்கள். ஆனால் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சூரியகாந்தோ நவம்பர் 26ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்து விட்டார். ஆனால் நவம்பர் 24ஆம் தேதியில் PR Gavai ஓய்வு பெற்று அடுத்த புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் நியமனமாக போகிறார். இந்த நிலையில் இன்று அவர்தான் திமுக தாக்கல் செய்த மனுவை திருப்பி அளித்ததோடு, நீங்கள் சொல்லும் காரணங்களை வைத்து எல்லாம் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளுக்கு தடை போட முடியாது என்று திமுகவின் மனுவை விமர்சனம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. வாக்காளர் திருத்தப் பணியில் ஈடுபட்ட திமுகவினர் அதிர்ச்சி வீடியோ வெளியிட்டு தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்த பாஜக. தற்போது தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சர் mk.stalin இதற்கு எதிராக கொடிபிடித்து வரும் நிலையில் இன்று திமுக சார்பில் போராட்டம் நடத்தியுள்ளார். அதேபோன்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அதன் விசாரணை நடைபெற்றது. அதோடு தற்போது திமுகவினர் வாக்காளர் சிறப்பு திருத்த பணிக்கு செல்லும் அதிகாரிகளுடன் தங்களது பூத் ஏஜென்ட்களையும் அனுப்பி வைத்துள்ளார்கள். ஓட்டு சாவடிக்கு ஒரு பூத் ஏஜென்ட் என்கிற அடிப்படையில் 100 வாக்காளர்களுக்கு ஒரு ஏஜென்ட் என தேர்தல் பணிகளுக்கு இறக்கிவிட்டு சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். இவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கும் நபர்களின் பெயர் விடுபட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கான படிவங்களை நிரப்பிக் கொடுத்து வருவதாக சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சட்டசபை தொகுதியில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் திமுகவை சேர்ந்த ஒரு பெண் ஈடுபட்டுள்ளார். இவர் அது குறித்த ஆவணங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்திருக்கிறார். ஆனால் அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதை கண்டறிந்துவிட்ட பாஜகவினர் அவரிடத்தில் விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்போது அவர்தான் ஓட்டுச்சாவடி அதிகாரி அல்ல, திமுகவை சார்ந்தவர் என்பதை கூறியிருக்கிறார். அதையடுத்து பாஜகவினர் இதை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தானே பொதுமக்களிடத்தில் கொடுக்க வேண்டும், நீங்கள் எப்படி கொடுக்கலாம் என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு அதிகாரிகள் கொடுக்க சொன்னதால் தான் தான் கொடுத்ததாக கூறியிருக்கிறார். இது குறித்த வீடியோ ஒன்றை பாஜகவினர் வெளியிட்டுள்ளார்கள். இதையடுத்து தேர்தல் ஆணையத்திடம் பாஜகவினர் ஒரு புகார் அளித்துள்ளார்கள். அந்த புகாரில் வாக்காளர் திருத்தப் பணிகளில் திமுகவினரை எப்படி சேர்க்கலாம், இதுபோன்ற பாஜகவை சார்ந்த ஒரு நபரை நீங்கள் இணைத்துக் கொள்வீர்களா என்று கேள்வி எழுப்பியவர்கள் திமுகவை சேர்ந்த இந்த பெண் அதிகாரியை இந்த வாக்காளர் பணியில் இணைத்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்று தமிழ்நாடு முழுக்க திமுக நிர்வாகிகள் இந்த பணிகளில் ஈடுபட்டால் இதை தேர்தல் ஆணையமே நடத்த வேண்டிய அவசியமில்லை, அவர்களிடமே இந்த பொறுப்பை ஒப்படைத்து விடலாம் என்று பாஜக தங்களது கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த புகாரை பாஜகவின் மாநில செயலாளர் vinoj p.selvam தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
டெல்லி குண்டுவெடிப்பு பின்னணியில் நடந்த ஒயிட் காலர் பயங்கரவாதம். டெல்லியில் நேற்று நடந்த கார் குண்டுவெடிப்பு தாக்குதல் குறித்த விசாரணைகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பயங்கரவாதிகள் என்றால் படிப்பறிவு இல்லாமல் இருப்பார்கள் என்று இத்தனை காலமும் கருதப்பட்டு வந்த நிலையில் இந்த பயங்கரவாதத்தை டாக்டருக்கு படித்தவர்களை நடத்தியிருக்கார்கள் என்பது விசாரணை ஆணையர்களுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மத பிரச்சாரங்கள் செய்பவர்கள் என்ற அடையாளத்துடன் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்து சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தவர்களே இதை செய்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான முழக்கங்களை எழுப்பாமல் சத்தமில்லாமல் இருந்து இவர்கள் இந்த சம்பவத்தை செய்திருப்பதாக டெல்லி போலீசார் அறிவித்துள்ளார்கள். அதோடு இவர்கள் நடத்தியுள்ள ஒயிட் காலர் பயங்கரவாதம் என்பது உலகம் முழுக்க உள்ளது.
ஆனால் இந்தியாவில் இப்போதுதான் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் உலக அளவில் படித்த இஸ்லாமியர்கள் இடம்பெற்றுள்ளார்களாம். இதை உறுதிப்படுத்தும் வகையில் டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அனைவருமே டாக்டருக்கு படித்தவர்கள் என்பதை தெரிவித்துள்ள காவல்துறை, இந்தியாவின் தலைநகரில் நடந்துள்ள இந்த ஒயிட் காலர் பயங்கரவாதம் பெரும் ஆபத்தை குறிப்பதாக உள்ளது. அதனால் இனிமேல் படித்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் நபர்கள் மீது கூட சந்தேக கண் வைத்தால் மட்டுமே இதுபோன்ற வெடிகுண்டு தாக்குதலில் இருந்து மக்களை பாதுகாக்க முடியும் என்று உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.